சிம்ம ராசி ஆண் பெண் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள். சிம்ம ராசி திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் துலாம், மகரம், மீனம், மிதுனம். சிம்ம ராசி மகம் நட்சத்திர ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு அனைத்து நட்சத்திரங்களும் பொருந்தும். சிம்ம ராசி பூரம் நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் பரணி, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், பூராடம், திருவோணம், அவிட்டம் ஒன்று ரெண்டு பாத நட்சத்திர பெண்கள் கூடாது. சிம்ம ராசி உத்திரம் நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் கார்த்திகை ஒன்றாம் பாதம், திருவாதிரை, உத்திராடம், அவிட்டம் ஒன்று ரெண்டு பாத நட்சத்திரங்கள் கொண்ட பெண்கள் கூடாது. சிம்மராசி பூசம் நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் பரணி, பூசம், சித்திரை ஒன்று ரெண்டாம் பாதங்கள், பூராடம், உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம், அவிட்டம், உத்திரட்டாதி நட்சத்திர ஆண்களை திருமணம் செய்யக்கூடாது. சிம்மராசி உத்திரம் ஒன்றாம் பாத நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் கார்த்திகை, சித்திரை, கேட்டை, உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி நாலாம் பாதம், ரேவதி நட்சத்திர ஆண்களை திருமணம் செய்யக்கூடாது.